லைவ் வந்திருக்கா இல்லையா? ஏன்னா இதில் எனக்கு லைவ் தெரிய மாட்டேங்குது, ஏன்னா நெட்ஒர்க் ஸ்லோவாக இருக்கு. இந்த மாதிரில வந்திருக்கா?
சார், லைவ் ஆனில் தான் இருக்கு.
லைவ் வந்ததா இருக்கா? சரி, ஓகே. அண்ணா லைவ் வந்தாச்சு. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா பேர் ரவி, அண்ணன் ஊர் மதுரை, கோயம்புத்தூர் சுகிரால hair transplant வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன ஒர்க் பார்க்குறீங்க, எதெல்லாம் டிரான்ஸ்பிளான்ட் சூஸ் பண்ணீங்க சொல்லுங்கண்ணா.
நான் வந்து பேக்கரி மாஸ்டராக இருக்கேன் ப்ரோ.
ஓகேண்ணா.
hair loss வந்து ரொம்ப ஆயிடுச்சு.
ம்.
அதனால வந்து கிளினிக் வந்து நிறைய தேடிக்கிட்டு இருக்கையில் நம்ம சுகிரா வந்து யூடியூப்பில் பார்த்தேன்.
ஓகே.
அதனால் வந்து சுகிராவுக்கு வந்திருக்கேன் ப்ரோ.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா நீங்கள் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக நிறைய கிளினிக் தேடிருக்கீங்கண்ணா, சரிங்களா? நீங்கள் சுகிரா வந்திருக்கீங்க. நிறைய கிளினிக் இருக்கும்போது சுகிரா உங்கள் கண்ணுக்கு எதனால பெஸ்ட்டாக தெரிஞ்சது?
பெஸ்ட்டானா காஸ்ட் வரையும் பெட்டராக தெரிஞ்சிச்சு. ரூம், ஃபுட்டு இதெல்லாம் வந்து வெளில கேட்கையில் வந்து பெட்டராக தெரிஞ்சுது ப்ரோ. அதனால் வந்தேன். ரிசல்ட் வரையாவும் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு.
ஓகே ஓகே, கொஞ்சம் மட்டும் சவுண்டாக பேசுங்கண்ணா. ஓகேண்ணா. நீங்கள் சுகிராக்கு வந்தீங்கன்னா நிறைய பேர் ரிசல்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம் ப்ரோ, பார்த்தேன்.
ரிசல்ட்ஸ் பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அதை பத்தி சொல்லுங்கள்.
ரிசல்ட் பார்க்கையில கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு ப்ரோ.
ஓகே ஓகேண்ணா. ரிசல்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு? ஓகேங்கண்ணா.
ஓகே.
சரிங்கண்ணா, நீங்கள் சுகிரால டிரான்ஸ்பிளான்ட் பண்ணீங்கல்ல, இந்த 2 டேஸ் சுகிராவோட டாக்டர்ஸ் நர்ஸ் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
ஆ.
கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்களா?
கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. சாப்பிட்டீங்களா, இல்லை பெயின் இருக்கா, எல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஒர்க்கை வந்து கேட்டு போவாங்க.
ம். ஓகே
எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்லா பார்த்துக்கிட்டாங்க ப்ரோ.
ஓகேண்ணா. சரி, அமௌண்ட் வைஸ் உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சா?
ஆ ஓகே ப்ரோ, ஓகே தான் ப்ரோ.
இல்லை ஓகே தான் உங்களுக்கு. நீங்கள் ஹேர்லைன் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அந்த டென்சிட்டி இதெல்லாம் ஓகேவா இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்கு அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஹேர்லைன் வந்து நான் எதிர்பார்த்த விட கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
ஓகே. வேற என்ன சுகிரா பற்றி என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கண்ணா. ஏன்னா நிறைய பேர் இந்த பேண்டேஜ்லாம் போட பயப்படுறாங்கல்ல, ஸோ நீங்கள் இப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க, பேண்டேஜ் போட்டுறீங்க, சுகிரா ஸ்டாஃப்ஸ் எப்படி பார்த்துக்கிட்டாங்க, ஸோ அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
சுகிரா ஸ்டாஃப் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த பேண்டேஜ் பார்த்து எனக்கும் ரொம்ப ஃபஸ்ட்டு பயமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அவ்வளோ பெயின் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு hair transplant பண்ணி ஒரு 10 மினிட் இந்த மாதிரி வரையும் கொஞ்சம் லைட்டாக பயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நார்மலாகிடுச்சு, பெயினும் ரொம்ப இல்லை.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ்னாலும் நமக்காக உட்காந்து பேசியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து ரிசல்ட்ஸாக கண்டிப்பாக அண்ணன் வச்சு ரிசல்ட்டை தெளிவாக நம்ம அப்லோட் பண்ணுவோம், சரிங்களா?
ஓகே.
ஓகே ஓகேண்ணா. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக எல்லாமே ரிப்ளை பண்ணுறோம். ஓகே, நன்றி, thank you.